சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே 45 ஆளில்லா விமானங்கள் இதுவரை தாக்கி அழிப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. உக்ரைன் நாட்டுக்கு எதிராக 2022ஆம் ஆண்டு ரஷ்யா போர் தொடுத்தது. தொடக்கத்தில் பல நகரங்களை ரஷ்யா கைப்பற்றியுள்ளது. எனினும் அவற்றை உக்ரைன் படைகள் போரிட்டு மீட்டன. உக்ரைனுக்கு அமெரிக்கா, இங்கிலாந்து மற்றும் ஜெர்மனி போன்ற நாடுகள் ஆயுதங்கள் மற்றும் நிதி உதவி ஆகியவற்றை செய்து வருகின்றன. 2 ஆண்டுகளாக நடந்து வரும் இந்த போரில் இருதரப்பிலும் வீரர்கள், பொதுமக்கள் என்று பலர் உயிரிழந்து உள்ளனர். இந்த நிலையில் சமீபத்தில் ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் அமைந்துள்ள பாலம் ஒன்றை உக்ரைன் தகர்த்தது. ரஷ்யாவின் வானோஜி நகர் அருகே அமைந்த இந்த பாலம் தகர்க்கப்படும் வான்வெளி வீடியோ ஒன்றை வெளியிட்ட உக்ரைனிய விமானப்படை தளபதி மைக்கோலோ ஒலெக்சக்ஸ் மற்றொரு பாலம் தகர்க்கப்பட்டது என தெரிவித்துள்ளார். ரஷ்ய பகுதிகளில் பெரிய அளவில் தாக்குதல் நடத்தும் நோக்கில் கடந்த 6ஆம் தேதி அதன் எல்லை பகுதிகளில் படைகள் மற்றும் கவச வாகனங்களை உக்ரைன் அனுப்பியுள்ளது. இது ரஷ்யாவின் இரண்டாவது முக்கிய பாலமாகும். இதற்கு முன் கிளஸ்கோவோ பகுதியில் பாலம் ஒன்றை தகர்த்து விட்டோம் என கடந்த வெள்ளிக்கிழமை உக்ரைன் அறிவித்திருந்தது. இந்த சூழலில் மற்றொரு பால தகர்ப்பு பற்றியும் அறிவித்தது. இந்த நிலையில் மற்றொரு அதிரடி தாக்குதலில் உக்ரைன் ஈடுபட்டது. ரஷ்ய தலைநகர் மாஸ்கோ மீது தாக்குதல் நடத்துவதற்காக உக்ரைனிலிருந்து 11 ஆளில்லா விமானங்கள் இதுவரை தாக்கி அழிக்கப்பட்டு உள்ளன என கூறினார். இதில் யாருக்கும் பாதிப்போ அல்லது உயிரிழப்புகளோ ஏற்படவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். எனினும் உக்ரைனின் பாதுகாப்பு படையினர் வெளியிட்ட அறிக்கை ரஷ்யாவின் 50 ஆளில்லா விமானங்கள் மற்றும் ஏவுகணைகள் தடுத்து அழிக்கப்பட்டன என தெரிவிக்கின்றது. நேற்று முன்தினம் இரவு முதல் நேற்று வரை மொத்தம் 72 வான்வழி பகுதிகளை இலக்காக கொண்டு உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது என உக்ரைனின் விமானப்படை தளபதி மிகோலா ஒலெக்ஸ் கூறியுள்ளார். அவற்றில் கீவ் நகரமும் அடங்கும். அவற்றை மறைத்து தாக்கி அழித்து விட்டோம் என்று தெரிவித்துள்ளார். சர்வதேச விமான நிலையத்தில் வெடிகுண்டு அச்சுறுத்தல் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. வெடிகுண்டு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதை அடுத்து கேரளாவின் திருவனந்தபுரம் சர்வதேச விமான நிலையத்தில் முழுமையான அவசர நிலைமை பிரகடனப்படுத்தப்பட்டது. மும்பையிலிருந்து குறித்த விமான நிலையத்திற்கு சென்ற விமானம் ஒன்றில் வெடிகுண்டு வைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியானதை அடுத்து இந்த நிலைமை பிரகடனப்படுத்தப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. 135 பேருடன் பயணித்த குறித்த விமானம் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்டு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. பயணிகள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதுடன் தொடர்ந்து தேடுதல் பணிகள் இடம்பெறுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 281 தாடி வளர்க்காத வீரர்களை அதிரடியாக நீக்கிய தலிபான் அரசு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகி இருக்கின்றது. தெற்காசிய நாடான ஆப்கானிஸ்தானில் 2021 முதல் தலிபான்கள் ஆட்சி நடந்து வருகின்றது. இங்கு பெண்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் தலிபான் ஆட்சி காலத்தில் கடந்த ஓராண்டில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் பற்றி அங்குள்ள அறநெறி அமைச்சகத்தின் திட்டமிடல் மற்றும் சட்டமாக்கல் பிரிவு இயக்குநர் மோகிபுல்லா மோகிலிஸ் கூறியதாவது: இஸ்லாமிய சட்டத்திற்கு எதிராக செயல்பட்டு 13,000க்கும் மேற்பட்டோர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஒழுக்கு நெறி தவறிய திரைப்பட சீடிகளை சந்தையில் விற்பனை செய்த ஆயிரக்கணக்கானோர் கைது செய்யப்பட்டனர். இஸ்லாமிய சட்டத்திற்கு உட்பட்டு தாடி வளர்க்காத 281 வீரர்கள் பாதுகாப்பு படையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி உள்ளிட்டோர் பயணித்து உலங்கு வானூர்தி விபத்துக்கு உள்ளானதற்கான காரணத்தை ஈரானிய செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இதற்கு அமைய மோசமான வானிலை மற்றும் பயணிகளின் எடையை உலங்கு வானூர்தியால் கட்டுப்படுத்த இயலாமை ஆகிய இரண்டு காரணிகள் விபத்துக்கு காரணம் என அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. உலங்கு வானூர்தி விபத்துக்கு உள்ளான போது பரிந்துரைக்கப்பட்ட அளவை விட இரண்டு பயணிகளை மேலதிகமாக ஏற்றி சென்றதாக ஈரானிய செய்தி நிறுவன அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. கடந்த மே மாதம் 19ஆம் தேதி ஈரானின் வடமேற்கு மாகாணமான கிழக்கு அஜர்பைஜானின் டிஸ்மார் வன பகுதியில் ஈரான் ஜனாதிபதி பயணித்த உலங்கு வானூர்தி விபத்துக்கு உள்ளானது. பாதுகாப்பு மற்றும் புலனாய்வு சேவைகள் முழுமையான விசாரணைகளை நிறைவு செய்துள்ள நிலையில் இது ஒரு உலங்கு வானூர்தி விபத்து என ஈரானிய விசேட சேவைகளின் ஆதாரங்களை மேற்கோள் காட்டி வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வடக்கு கரோலினாவில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டுள்ளார் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. தன் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு பின் முதன்முறையாக பொது வழியில் உரையாற்றிய ட்ரம்ப் பேசிக் கொண்டிருக்கும் போது திடீரென உரையை நிறுத்திவிட்டு தனக்கு மருத்துவ உதவி தேவைப்படுவதாக தெரிவித்துள்ளார். துப்பாக்கி சூடு சம்பவத்தில் நூலிலையில் உயிர் தப்பிய ட்ரம்ப் முதல் முறையாக பொது வழியில் பேசுவதால் அவரை சுற்றி தோட்டாக்களை தடுத்து நிறுத்தும் புல்லட் புரூப் கண்ணாடி அரண் பாதுகாப்புக்காக அமைக்கப்பட்டிருந்தது. கண்ணாடி அரணில் நின்று உரையாற்றிக் கொண்டிருந்த முன்னாள் அதிபர் ட்ரம்புக்கு திடீரென உடல்நிலை பாதிக்கப்பட்டது. சுதாகரித்துக் கொண்ட ட்ரம்ப் தனக்கு மருத்துவ உதவி வேண்டுமென்று தனது மைக்ரோபோனில் மெல்லிய குரலில் கேட்டார். இதனையடுத்து அவரை அங்கிருந்து மீட்டு மருத்துவ குழு அவருக்கு முதலுதவி செய்தது. பின்னர் ஆசுவாசப்பட்டவராக உணர்ந்த ட்ரம்ப் அங்கு வெப்பம் அதிகமாக இருக்கிறது என்றார். தேர்தல் பரப்புரையின் போது துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் உயிர் பிழைத்த ட்ரம்ப் பொதுவெளியில் பேசும்போது உடல் நலம் பாதிக்கப்பட்டு உரையை நிறுத்திய சம்பவம் அங்கு கூடியிருந்தவர்களை வருத்தத்தில் ஆழ்த்தியுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.